கடுமையா உழைக்கிறீங்க, தேடுறீங்க, மற்றவங்க எல்லாம் உழைக்கிற அதிகமா உழைக்கிறீங்க, ஆனா வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு. என்னடா இவ்வளவு உழைக்கிறோம், இவ்வளவு கஷ்டப்படுறோம், இவ்வளவு தேவை நமக்கு இருக்குது, எவ்வளவு பாடுபடுறோம், என்னென்ன வகையிலெல்லாம் அப்படியே ஐடியா பண்றோம், இப்படியே ஐடியா பண்றோம், என்னென்னமோ பண்றோமே, கிடைக்க மாட்டேங்குது, லேட் ஆகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஸ்தப்தி ஒரு ரிஸ்க, ரிஸ்க்கு லேட் ஆகுதே என்று நீங்க நினைச்சிடாதீங்க. என்ன இன்னும் கிடைக்க மாட்டேங்குது, லேட் ஆகுது, இன்னும் காணாம அப்படின்னு ரிசுக்கு தாமதமாக போகிறது என்று நீங்கள் என்ன செய்யாதீங்க, ஒரு நேரத்தில் நினைத்து விடாதீர்கள். ஏனென்றால் இன்னஹு லய்யமூத்தல் அபுது, ஒரு அடியான் மரணிக்க முடியாது, ஹத்தா எப்லுகஹு ஆஹிரு ரிஸ்கின் ஹுவலஹு, கடைசி கடைசி அவன் திங்கிற ரிசுக்கு இருக்க அது வரைக்கும் அவனை சேராமல் அவன் சாக மாட்டான். அவனுக்குண்டு அல்லாஹ் கடைசியா எழுதி வச்சது வரைக்கும், அந்த கடைசி ரிசுக்கு வரைக்கும் ஒண்ணு கூட நமக்கு எழுதப்பட்டதுல ஒரு 90 தின்னுட்டு 10 உருட்டு போயிருங்கிறீங்களா? நமக்கு என்னத்தை எழுதுனானோ அதுல 1%, ஆயிரத்துல 1% கூட குறையாமல் அப்படியே நம்ம அடைஞ்சிட்டு தான் சாகும். அப்ப ரிசுக்கு என்பது நமக்கு என்ன எழுதி இருக்கிறானோ அது கண்டிப்பா அந்த செல்வம் நமக்கு கிடைத்தே தீரும், அது இல்லாமல் சாவ மாட்டோம். இப்படி நம்பினா ஏன் அலைகிற? உழைக்க வேண்டியதுதான், கிடைக்காட்டி என்ன செய்யணும் நம்ம நினைச்சுக்கிறது, உழைச்சிட்டோம்ல, இருந்தா தான் வந்திருக்கும்ல. நம்ம மனிதன் அதுக்கு அந்த சோம்பேறி மாதிரி இப்படி உதின்னு நம்பிக்கிட்டு உட்கார்ந்துடக்கூடாது வீட்லயே. அது எழு வந்துடும், தன்னால வந்துடும் அப்படின்னு கடைக்கு போகாம வேலைக்கு அது செய்யக்கூடாது. அது உனக்கு என்ன எழுதுனான்னு தெரியாது, அது தேடுங்க கொள்ளுங்க நிறைய முதல் நாள் நம்ம சொல்லிட்டோம். பொருளாதாரத்தை தேடுவதற்கான கட்டளை, வியாபாரத்தை தொழுதவன ஓடு, பணத்தை தேடு, அருளை தேடு, அதெல்லாம் கட்டளைகள் இருக்கிறது. நம்ம தேடிக்கிட்டே தான் இருக்கணும். தேடி கிடைக்கலன்னா உட்கார்ந்துடக்கூடாது. என்ன நினைக்கணும்? தேடணும், கிடைக்கல, அப்ப ப்ரோக்ராம்ல இல்ல, நாளைக்கு தேடி பார்ப்போம். இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம்ல எழுதல போல இருக்கான், இவ்வளவுதான் எழுதியிருக்கான், நாளைக்கு தேடுவோம், கூட கிடைச்சிருச்சா அவன் இன்னைக்கு எழுதியிருக்கிறான், இப்படி நினைச்சுக்கணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, கிடைக்கல கிடைக்கலன்னு வெக்ஸாகி போயிடக்கூடாது. அதுக்காண்டி அல்லாஹ் எழுதுனது வரும் உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. இபாதத்தை எப்படி அல்லாஹ் சொர்க்கவாசி நரகவாசின்னு எழுதுறானோ அதனால நம்ம தொழுவாம நோன்பு வைக்காம இருக்க முடியுமா? நல்ல வேண்டி எழுதுனா நான் சொர்க்கத்துக்கு போயிருவேன், கெட்ட வேண்டி எழுதுனா நரகத்துக்கு, அப்படி இருக்க முடியுமா? நமக்கு கட்டளை என்னவோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் எப்படி நம்பணும், இந்த மாதிரி அல்லாஹ் நாடுனா கண்டிப்பா நமக்கு கிடைச்சிரும், நம்ம உழைக்கிற வேண்டிய உழைச்சுட்டோம், அல்லாஹ் பாத்துக்கிடுவான். இது எப்படி இருக்குது? அதனால வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நல்லபடியா நீங்க ஃபஜ்மலு பி தலபி, தேடுற விஷயத்துல நீங்க என்ன செய்யுங்க, அழகான முறையில தேடிக்கிட்டே இருங்க, அது வேற விஷயம். ஆனால் கடைசி ரிசுக்கை நீ சாப்பிடுற வரைக்கும், நீ அடையிற வரைக்கும், கடைசி சட்டையை நீ போடுற வரைக்கும், கடைசி பேனாவை நீ எடுத்து எழுதுற வரைக்கும், கடைசி செருப்பை மாற்றுற வரைக்கும், திங்கிறது மட்டும் இல்ல, ரிசுக்கு எல்லாம் தான். ரிசுக்குன்னா நீங்க உணவு பண்ண நினைச்சிடக்கூடாது. கடைசி பாயில நீ படுக்கிற வரைக்கும், இதுதான் லாஸ்டா நீ படுப்ப அப்படின்னு ஒரு பாய்க்கெல்லாம் எழுதி வச்சிருந்தான்னு சொன்னா அந்த பாய் உனக்கு வந்துடும். கடைசி தலைவாணி, கடைசி TV, கடைசி பிரிட்ஜு எல்லாம் உனக்குன்னு எழுதுன எதுவா இருந்தாலும் சரி, இந்த கடைசியா இருக்குமே அது வரைக்கும் வந்துடும் சொல்லும் போது என்னத்துக்கு போட்டு பதற?
உனக்கு உள்ளதான் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணியாச்சுல அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுவும் இப்னு ஹிப்பான்ல 3239வது Hadhees ல இதை பார்க்கலாம். அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப ஒரு அழகான ஒரு அறிவுரையை அவங்களுடைய பெரியப்பா மகன் இப்னு அப்பாஸ் சின்ன சின்ன அவர் இளைஞரா இருக்கிறாரு, அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா குலாம், சிறுவரே. அப்ப சிறுவரா இருக்கிறாரு. அப்ப அவர் சொல்றாங்க, யா குலாம், சிறுவரே, இன்னி அல்லிமுக்க கலிமாத்தின், உனக்கு நான் சில சொற்களை கற்றுத்தர போறேன். நீ சொந்தக்கார ஆளா வேற இருக்க, என் தம்பியா வேற இருக்கிற, உனக்காக நான் என்ன செய்ய போறேன், சில சொற்களை சில அறிவுரைகளை நான் உனக்கு கூற போறேன், கவனமா கேட்டுக்க அப்படின்னு சொல்லி இப்னு அப்பாஸுக்கு சொல்லிட்டு, இஹ்ஃபல் இல்லா யஹ்ஃபலுக்க, அல்லாஹ் விஷயத்துல நீ பேணுதலாக நடந்து கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். அல்லாஹ் விஷயத்துல அல்லாஹ் என்ன நமக்கு செய்ய சொல்றானோ என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறானோ அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமாக நெஞ்சிக்க நடந்துக்க. இஹ்ஃபல் இல்லாஹ தஜிதுஹு திஜாஹக, அல்லாஹ் விஷயத்துல நீ பேணுதலா நடந்து கொண்டால் அவனை கண் முன்னே நீ காண்பாய். அவனை காண்பாய்ன்னு என்ன அர்த்தம்? அவனுடைய அருள், அவனுடைய உதவி, அவனுடைய கண்காணிப்பு, இதெல்லாம் என்ன செய்யும் நமக்கே தெரியும். அல்லாஹ் இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கான்னு தெரியும். அப்புறம் சொல்றாங்க, இதா சஅல்த, ஏதாவது கேட்கிறதா இருந்தா ஃபஸ்அல் இல்லா, அல்லாஹ்ட்ட போய் கேளு. வைதஸ்த அந்த, ஏதாவது உதவி கோருவதாக இருந்தால் ஃபஸ்தைன் பில்லா, அல்லாஹ்ட்ட உதவி தேடு. சொல்லிட்டு சொல்றாங்க, வஅலம், நல்லா தெரிஞ்சுக்க, அன்னல் உம்மத்த லவிஜ்தமாத், ஒட்டுமொத்த மனித குலமே ஒன்னாக சேர்ந்து அலா ஐ யன்ஃபஊக பிஷையின், உனக்கு எதையாவது தந்து உதவுவதற்கு முயற்சி பண்ணுவார்களேயானால் லம் யன்ஃபஊக இல்லா பிஷையின் கது கதபஹுல்லாஹு லக, உனக்கு அல்லாஹ் எதை எழுதியிருக்கிறானோ அதை தவிர வேற ஒன்றை அவர்களால் உனக்கு தர முடியாது. உலகமெல்லாம் சேர்ந்து ஒரு 1000 கோடி தர்றேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா அல்லாஹ் எனக்கு வந்து 10 ரூபா தான் எழுதி வச்சிருக்கிறான், வெறும் 10 ரூபா, அது கிடைக்காது. அல்லாஹ் எழுதி இருந்தா தானே செய்ய முடியும், தர முடியும். அழகா சொல்றான். இது முக்கியமான பேசிக் Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை. இந்த கொள்கை வந்து பொருளாதாரத்தை வரைக்கும் முக்கியமா இது பொருளாதாரத்துக்கு உள்ளது, எல்லாத்துக்கும் உள்ளதா இருந்தாலும் புள்ள குட்டி மனைவி மக்கள் எல்லாத்துக்கும் உள்ளதா இருந்தாலும் பொருளாதாரத்துக்கு ரொம்ப முக்கியமா பொருந்தக்கூடியது. சொல்றாங்க, அண்ணல் உம்மத்தை, ஒட்டுமொத்த சமுதாயம் விஜித்தமாத்து, எல்லாரும் ஒன்றாக திரண்டு அலா என்பவுக்கு செய்யின், உனக்கு வந்து எதையாவது தந்து உதவுவதற்கு அவர்கள் முயற்சி பண்ணுவார்களே ஆனால் லம் என்பவுக்க, உனக்கு அவங்களால் உதவவே முடியாது. இல்லா பிசையின் கதபஹுல்லாஹு லக, அல்லாஹ் உனக்கு எதை பதிவு செய்து வைத்திருக்கிறானோ அந்த பொருளை தவிர அதை தாண்டி வேற ஒன்னை உனக்கு தர முடியாது சொல்றாங்க. உல விஜித்தமவு அலா யதுர்ருக பிசையின், உனக்கு எதையாவது இடைஞ்சல் பண்ண நினைச்சாங்கன்னு வையி, அல்லாஹ் விதியில எழுதலன்னு வையி, ஒன்னும் பண்ண உலகமே திரண்டு உன் தலையை சீவுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. உன்னைய சீவை ஏழாதுன்னு நல்லா எழுதி வச்சிருக்கிறான். நீ கணத்துல விழுந்தா சாவுன்னு எழுதி வச்சிருக்கிறான்னா அப்படித்தான் சாவுவே தவிர தலையை எடுத்துருவானுல, எவனுக்கு எடுக்க முடியாது. அப்ப அல்லாஹ் வந்து எந்த மாதிரி நமக்கு வந்து எழுதி வைத்திருக்கிறானோ அதை யாராலையும் மீற முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ருஃபியாத்தில் அக்லாம், இப்னு அப்பாஸ் நல்லா விளங்கிக்க, எழுதுகோள்கள் எழுதப்பட்டு எடுத்து வைக்கப்பட்டு விட்டது. ஜப்பத்தி சுஹுஃபு, ஏடுகள் காய்ந்து விட்டன. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எழுத வேண்டியதெல்லாம் எழுதி அதுக்கு தனியா வச்சுட்டான்ல, முடிஞ்சு வச்சு கதை. எழுதுற பேனா இருக்குல்ல, அதுக்கு ஓரம் கட்டி வச்சுட்டான். புதுசா இனிமே எழுதுறதுக்கு ஒண்ணும் இல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னென்ன உனக்கு கிடைக்கும் எல்லாம் எழுதி முடிச்சாருப்பா. ஏடுகள்லாம் எழுதி பினிஷ் எல்லாத்தையும் போட்டான் ஒரு பக்கத்துல. அதான் நடந்துகிட்டு இருக்கு நீங்க உலகத்துல. எழுதுறதுக்கு உள்ள பயன்படுத்தின கருவி இருக்குல்ல, எழுதியாச்சா, நீ ஒரு பக்கம் கடை, நீ ஒரு பக்கம் கடை, அவன் பாட்டுக்கு பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் எழுதுறோன்னு நடக்குதான்னு செய்யுது, அது பாட்டுக்கு ப்ரோக்ராம் பண்ணிவிட்டான். நம்ம மனுஷன் அப்படி பண்றானே, அவன் பாட்டுக்கு கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்கிட்டு 10 ப்ரோக்ராம் கொடுத்து ஆர்டர் பண்ணிட்டான்னா உட்காந்து பார்த்துட்டு தான் இருக்கிறான். அது பாட்டு செய்யுதுல. இதை முதல் செட்டப் பண்ணுது, ரெண்டு அதை செட்டப் பண்ணுது, இதை காப்பி பண்ணுது, டெலிட் பண்ணுது, ஒரு 20 ப்ரோக்ராம் ஒன்னா அடிச்சு விட்டா என்ன செய்யுது? மனுஷனே இப்படி நீ பண்ண நல்லா பண்ண மாட்டானா? நம்மளே என்ன செய்யறோம், பல ப்ரோக்ராம்ல ஒன்னா இருந்து ஒரு கமாண்ட் கொடுத்துட்டு வந்துடுறோம். அது பாட்டுக்கு என்ன செய்யுது, ஆடியோ அதுவா செட்டப் பண்ணுது, கலரை தனியா அதுவா செட்டப் பண்ணுது, விண்டோஸை தனியா செட்டப் பண்ணுது, தேவையான சாப்ட்வேர்களை அதுவா செட்டப் பண்ணுது. செட்டப் பண்ணிட்டு இது ரீஸ்டார்ட் பண்ணா தான் சரியா வரும். அதுவா ரீஸ்டார்ட் ஆகி மறுபடியும் அதுவா என்ன பூட்டாகி உள்ள போவது எல்லாம் பாக்குறோமா இல்லையா? அப்ப மனுஷன் உனக்கு ஏழும்னா அவன் எழுதி வச்சுட்டு ஏழாதப்ப, அப்ப ரப்புல் ஆலமீன் உனக்கு எழுதி வச்சுட்டாங்கிறதை நம்பணும்னு சொல்லி இதான் முக்கியமா இதை நம்பணும். ருஃபியாத்தில் அக்லாம் வ ஜஃபத்தி சுஹுபு, எழுதுகிற ஏடுகள் எல்லாம் சுருட்டி வைக்கப்பட்டு காய்ந்து விட்டது, எழுதி காஞ்சி போச்சு, அழிக்க முடியாத, திருத்தல் இனிமே கிடையாது. எழுதுவதற்குரிய பேனாக்களும் எடுத்து ஒதுக்கி வச்சாச்சு, இனிமே போய் அதுல சேஞ்ச் பண்றதுக்கு வேலையே இல்லை. அப்ப என்ன நம்பணும்? எல்லாம் முடிச்சு விட்டான், வேலையை முடிச்சுட்டான். அவன் என்ன செஞ்சாலும் நன்மையா தான் இருக்கு. கிடைக்கிறத வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருப்போம். அதிகமா கிடைக்கிறதுக்கு பாடுபடுவோம், அதிகமா கிடைக்க பாடுபடுவோம், கிடைக்கிறத கொண்டு போதுமாக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும் என்பதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்றாங்க. இது திருமதியில 2440வது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. நமக்கு மட்டும் தவக்கல் நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருந்தால் நம்ப முடியாத வகையில கூட அல்லாஹ் ரிஸ்க தந்துருவான். நம்புற இது பரக்கத்துங்கிறது நமக்கே தெரியாது எப்படி வருதுன்னு. அந்த மாதிரி இல்லாம அதை இருக்கிறது பெருகிறது. பரக்கத்துன்னா என்ன அர்த்தம்னா ஒண்ணும் இல்லாம இருந்து வர்றதுக்கு பேர் பரக்கத்து கிடையாது. இருக்கிற 5 ரூபா வந்து 500 ரூபா வேலையை செஞ்சு அதுக்கு பரக்கத்து. ஜீரோவா இருக்கும்போது ஏதாவது வந்தா அது அற்புதம் தானே. அது ஒண்ணுமே இல்லாம இருக்கும்போது ஏதாவது கிடைச்சா அது அற்புதம். அந்த மாதிரி என்ன செய்யணும், அல்லாஹ் வந்து ஒரு அம்மாவுக்கு அதை கொடுத்ததை Quran ல சொல்லி காட்டுறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து பள்ளிவாசலுக்காக அவங்க அம்மா என்ன செஞ்சாங்க, நேர்ந்து விட்டாங்க. மனிதர்களையே பள்ளிவாசலுக்கு நேர்ச்சை செஞ்சு விடுறது அந்த சமுதாயத்தில் அனுமதிக்கப்பட்டது. முந்தைய நபிமார்களுக்கு வந்து என் பிள்ளை எனக்கு இந்த பிள்ளையை தந்தீங்கன்னா பள்ளிவாசல் இறைப்பணிக்காக நான் விட்டுருவேன் அப்படிம்பாங்க. அவங்க அங்கேயே கடந்து எந்த சம்பளம் எதிர்பார்க்காம பள்ளிவாசலை கூட்டி பெருக்கி வர்றவங்களுக்கு தண்ணி எடுத்து வைக்க அந்த வேலைகளை செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்படி நேர்ச்சை செய்யற ஒரு வழக்கம் இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அம்மா என்ன பண்ணிட்டாங்க, இன்னி நதர்துலக்க மாஃபி பத்தனி முஹர்ரரா, இந்த வயிற்றுல உள்ள குழந்தையை உனக்காக வேண்டி நான் இணைஞ்சிட்டேன், நேர்ச்சை பண்ணிட்டேன். இந்த காலத்துல நமக்கு அனுமதி கிடையாது. பள்ளிவாசல் இருக்கிறாங்க, பள்ளிவாசல் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அங்க உள்ள ஒரு நபி, அவங்க தான் எடுத்து வளர்க்குறாங்க. அந்த பொறுப்பாளி யாரு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் செய்யறாங்க. அப்ப என்ன செய்யறாங்க, மரியம் தங்குற இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. வஜத இந்தஹா ரிசுகா, சோத்துக்கு பொறுப்பாளி ஜக்கரியா தான், ஜக்கரியா நபி தான். அவர் உள்ள போறாரு, அங்க ரிசுக்கு ரெடி ஆல்ரெடி இருக்குது, ஏற்கனவே ரிசுக்கு இருக்குது. அப்ப என்ன கேக்குறாங்க, அண்ணாலைக்கு ஹாதா, இது எப்படி உனக்கு, நான் ஒன்னும் சாப்பாடு உனக்கு தரலையே, நான் தானே உனக்கு சாப்பாட்டுக்கு பொறுப்பாளி, நான் தானே உனக்கு சோறு கொண்டு வரேன்னு, நான் ஒன்னும் உனக்கு